அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Afrin cooking vlog. இப்போ நம்ம எலக்ட்ரிக் வீல் சேரில் சார்ஜ் எப்படி போடுறதுன்னு நான் வந்து வீடியோவில் நான் காமிக்கல, அதான் இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்தேன். இப்போ நம்ம அந்த கை வைக்கிற இடத்துல கீழே பாருங்கள் இருக்கும் நம்ம சார்ஜ் மாட்டுறது. இதை நம்ம இப்படி மாட்டி விட்டு நம்ம சுவிட்சையை போட்டோம்னா சார்ஜ் ஏறிக்கும். இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், இதான் சார்ஜர் பாக்ஸ். போட்டோன்னா வந்து பச்சை கலர் லைட் எரியும். அதுக்கப்புறமா சிகப்பு வந்து இப்போ சார்ஜர் ஏறிக்கிட்டு இருக்குது. இது நம்ம இந்த எலக்ட்ரிக் சேர்லேயும் சார்ஜ் ஏறும், நம்ம அந்த பேட்ரிலையும் சார்ஜ் ஏறிக்கும். இப்போ நம்ம வெளியில் எங்கேயும் கொண்டு போகையில இந்த சார்ஜரை நம்ம கையில் வச்சுருந்தோம்னா இது நம்ம எங்கேயாச்சும் டக்குன்னு வண்டியில் சார்ஜ் இல்லைன்னா இந்த பேட்ரி அந்த மாதிரி நம்ம சொருவி விட்டோம்னா சார்ஜ் ஃபுல்லாக ஏறிக்கும். இந்த பேட்ரிலையும் சார்ஜ் ஏறிக்கும், இந்த வீல் சேர்லேயும் சார்ஜ் ஏறிக்கும். இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அந்த பாக்ஸை. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.